எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாம இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியில பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அருமையான ஒரு நேரம் தான் எனக்கு தெரிஞ்ச சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம். பொதுவாக இந்த மாசம் சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் சூப்பரா இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா கடன் பிரச்சனைகள். நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள், அதாவது வாழ்க்கையில முன்னேற விடாம பட்டகுடி பட்ட காலில் படும் கெட்ட குடி கெடுன்னு சொல்ற மாதிரி, அதாவது கெட்ட கெட் கெடுக்கிறவங்களுக்கே கெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு இந்த கடவுள், நமக்கெல்லாம் எப்பதான் நல்லது கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம். அதாவது எனக்கு வந்து சொத்து எதிர்பார்க்கல சாமி, கடன் பிரச்சனை இல்லாம வாழ்ந்தா போதும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நேரம். ஏன்னா உங்க ராசிக்கு சனி பகவான் இப்ப எட்டாவது பாவகத்துல உக்காந்து அஷ்டமத்து சனிய பாக்குறாரு. அஷ்டமத்து சனிய பாக்குறதுனால அஷ்டமத்து சனியில நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாவே சிம்மராசிக்காரங்களுக்கு அவ்வளவு ஒரு போராட்டம். கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா அவ்வளவு ஒரு சிக்கல். அப்படியாப்பட்ட கடன் பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாசம் குறையறதுக்கு கண்டிப்பா நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஷ்டமத்து சனியா இருந்து இப்ப சனி பகவான் வக்கரம் ஆயிட்டாரு. வக்கரம்னா என்ன? ரிபேஸ்ல போறது, இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது. இயல்பு நிலைன்னா முன்னாடி வர்றது. அப்ப முன்னாடி வரும்போது ஒரு ஏழு ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுப்பாரு.
இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே வக்கரம் ஆகும்போது பின்னாடி போவார். அந்த ஏழு ராசிக்காரங்களுக்கு இப்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த ஏழு ராசியில சிம்ம ராசியும் ஒண்ணு. ஏன்னா விரைய சனி இல்லையே, அதாவதுன்றது வந்து அஷ்டமத்து சனி இல்லைங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோன்னு இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சூப்பரா இருக்கும். குறிப்பாவே நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. அதனால கண்டிப்பா சிம்மராசிக்காரங்க சந்தோஷப்படலாம். ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாசம் மட்டும்தான் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் சிம்ம ராசியில உட்காருவார். அது முதல்ல நல்லா நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதத்துல ஒவ்வொரு வீட்டுல உட்காருவாரு. அவரு தான் இந்த சூரிய பகவான் முழுமையா. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதினா முப்பதாம் தேதி வரைக்கும் உட்காருவார். ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதினா முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உட்காருவார். அந்த மாதம் எத்தனை நாட்களோ தமிழ் மாதத்துல அத்தனை நாள் முழுமையா உட்காருவார். இப்ப இந்த மாசம் எடுத்துக்கோங்க, ஆவணி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒண்ணு தேதி. அப்ப முப்பத்தி ஒண்ணு தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டுல முழுமையா உட்காருவார். அப்ப தன் சொந்த வீட்டிலேயே வரக்கூடிய காலம் அற்புதமான காலம். ஏன்னா இது போல மீண்டும் நீங்க அடுத்தது எதிர்பார்க்கறீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். ஏன்னா மீண்டும் ஒவ்வொரு வீட்டுல ஒரு ஒரு மாசம் உட்காந்துட்டு அடுத்தது இதே ஆவணி மாசம் ஒன்னாம் தேதி தான் தான் சொந்த வீட்டுல வந்து உட்காருவார். அப்ப வருஷத்திலேயே பார்த்தா இந்த ஆவணி மாசம் மட்டும்தான் தான் சொந்த வீட்டுல வருவார். ஆல்ரெடி சனி பகவான் கெட்டதை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப வக்கரத்துக்கு போய் அவரே நல்லதை பண்ணும்போது தான் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் தான் வீட்லயே உட்காரும் போது அப்ப எவ்வளவு உங்களுக்கு நல்லது பண்ணணும். இப்ப நீங்க ஒரு வீடு வாடகை எடுத்திருக்கிறீங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்திருக்கிறீங்க, ஒரு கடை வாடகை எடுத்திருக்கிறீங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் யாரு சரி பண்ணி கொடுக்கணும்? அந்த ஹவுஸ் ஓனர் வந்து தான் சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி பார்த்தா அந்த ஹவுஸ் ஓனர் தான் உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் உங்க வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் இந்த முப்பத்தி ஒரு நாட்களுமே உங்களுக்கு ஒரு அட்டகாசமான நாள் நான் சொல்லுவேன், அருமையான நாள் நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க இப்ப எது வேணாலும் துணிஞ்சு பண்ணலாம். இப்ப நிறைய பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இடம் வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், சொந்தமா தொழில் தொடங்கணும், வெளிநாடுக்கு போகணும், நம்ம சம்பாரிச்சா படிச்ச படிப்புக்கு உண்டான அளவுக்கு நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு பாத்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புக்கு காலில் சக்கரை கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே நிச்சயம் இந்த மாசம் சூப்பரா இருக்குன்றதுல மாற்றமே இல்லை. இது நீங்க அனுபவிச்சு பார்த்தா சொல்லுங்க. தொழில் ரீதியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழிலும் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட கேள்விகள் எல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, தொழில் ரீதியான சில மாற்றங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்னாச்சுங்களா? மூணாவது, உடல் உபாதிகள்.
நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து பார்த்தா இந்த பைல்ஸ் பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவதுன்றது வந்து பார்த்தா இந்த கிட்னி பிரச்சனை, ஸ்டோன் பிரச்சனை, இது மாதிரி பார்த்தா இன்னைக்கு வந்து கண்ணுக்கு தெரியாம மறைமுகமான ஒரு நோய் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தா நூறு சதவீதம் கண்டிப்பா மாற்றங்களை கொடுத்துருவார். சரிங்களா? அப்ப உடல் உபாதிகளும் கண்டிப்பா கொஞ்சம் சரியாகும், கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தொழில் ரீதியா சில மாற்றங்களும் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய கால காலகட்டம் நான் சொல்றது இந்த ஆவணி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆவணி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துலயே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப பதினாலு தேதி வரைக்குமே உங்களுக்கு நிச்சயமா பல குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா புதன் பகவான் பொது பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் உட்காரக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் நமக்கு மன சோர்வு, கடன் பிரச்சனை, குழப்பம், நிம்மதி இல்லாமை, அதாவது எப்படி சொல்றதுன்னா வாழ்க்கையே பார்த்துட்டா ஏதோ பறி பறி கொடுத்த மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிற காலம் பதினாலு தேதி வரைக்குமே கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இல்லை, கொஞ்சம் கவனமா இருங்க. பதினாலு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் வந்து கடகராசியிலிருந்து உங்க ராசிக்கு சிம்ம ராசியில வந்து உட்காந்துருவாரு. அப்ப பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த டேட்டுல நான் சொல்றது அந்த ஆவணி பதினாலு தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார சூரியனோட புதன் இணைகிறாரு. அப்ப அது எப்பயுமே சூரியனும் புதனும் இணைஞ்சது அப்படின்னா அதுக்கு பேரு தான் புதன் ஆதித்ய யோகம். அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுற காலமெல்லாம் பார்த்தா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி வச்சிருப்பாங்க. நான் எப்ப வீடு கட்டுவேன், நான் எப்ப சொந்தமா தொழில் ஆரம்பிப்பேன், நான் நாலு காசு எப்ப சம்பாரிச்சு நான் ஸ்டெடி ஆவேன், அது போக கடன் எப்ப கட்டி தீர்ப்பேன், என்னுடைய வாழ்வாதாரம் எப்ப நல்லா இருக்கும், என்னோட வளர்ச்சி எப்ப நல்லா இருக்கும், இது போல் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே பதினாலு தேதிக்கு மேல பாருங்க, புதன் ஆதித்ய யோகம் வர்றதுனால தொழில் தொடங்குறவங்களுக்கு, வெளிநாடு போறவங்களுக்கு, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கு, அது போக பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விளையாட்டுத்துறையில குருவாய் இருந்து சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே நல்லது நடக்கும், மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தா அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருந்தது நல்ல விஷயம்தான். ஆனா நாலு தேதி வரைக்கும் தான் சுக்கிரன் இருக்கிறார். அப்ப நாலு தேதிக்கு மேல அஞ்சாம் தேதி எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுறாரு.
பதினொன்னாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால நிச்சயமா கடகராசியில வந்து பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும் பான்மை வேணும். கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கட சலிப்பு கொடுத்துருவாரு, மன சங்கடத்தை கொடுத்துருவாரு, மன சோர்வு கொடுத்துருவாரு, தேவையில்லாத சண்டைகள் கொடுத்துருவாரு. ஏன்னா சுக்கிரன் போய் பன்னெண்டாம் இடத்துல மறையும் போது அக்கிரகம் வந்து வேலை செய்யாது. அப்ப சுக்கிரன்னா யாரு? குறிப்பா ஒரு பெண். அப்ப கணவர் சொல்றதை மனைவி ஏத்துக்க மாட்டாங்க, அதே மாதிரி மனைவி சொல்றதை கணவன் ஏத்துக்க மாட்டாரு. உங்களுக்குள்ளார ஒரு ஆராட்டம் போராட்டம்ன்ற மாதிரி. நான் சொல்றது நாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார வீண் வாதம் வரும், சங்கடங்கள் வரும், விட்டு கொடுத்து போறது நல்லதுன்னு சொல்றேன். அதனாலதான் சொல்றேன், விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு வந்து செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே உங்களால பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு தான் பலம் இருக்குதே தவிர, சப்போர்ட் இருக்குதே தவிர மத்தவங்களால உங்களுக்கு சப்போர்ட் இல்லை. இப்ப வரைக்குமே உங்களால பாத்தீங்கன்னா மத்தவங்க வாழ்றதுக்கு நீங்க முன்னுதாரணமா இருக்கிறீங்க, மத்தவங்க கெட்டு போறதுக்கு நீங்க முன்னுதாரணமா இல்லை. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சகோதரன் சகோதரி இருந்தாலோ உங்க நேரம் அவங்களுக்கு நிச்சயம் சொல்ற நல்ல இடம், மண்மனை, பூமி, சொத்து ஏதோ ஒன்று வாங்குறத கூட வாய்ப்பு உண்டு இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார. அப்ப உங்க நேரம் அவங்களுக்கு நல்லதா இருக்குது. சரிங்களா? அது போக பாத்தீங்க அப்படின்னா குரு உங்களுக்கு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொதுவாகவே ஒரு ஜாதகருக்கு என்ன நல்லா இருக்கணுமோ இல்லையோ குரு நல்லா இருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு குரு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு பாத்தீங்களா, அது குறிப்பா லாபஸ்தானத்துல இருக்கிறாரு பாத்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த நிமிஷத்துல நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுங்க, அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா தனிச்சு உங்களுக்கு குரு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப அதாவது பத்தாவது மாசம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசத்துல வந்து பார்த்தா குரு பகவான் அதிசாரம் ஆகிறார். அந்த தேதிக்குள்ளார உங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கையில திருமணம், குழந்தை பாக்கியம், ரெண்டாவது தொழில் வளர்ச்சி இதெல்லாம் கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதிசாரம் ஆகி மீண்டும் வக்கரத்துக்கு போறாரு. அந்த காலகட்டம் என்னன்றது உங்களுக்கு அதிசார பலன் கொடுக்கும் போது நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா நான் கொடுக்குறேன். சரிங்களா? இது போக பாத்தீங்கன்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அஷ்டமத்து சனியா இருந்தா கெட்டதை மட்டும் தான் கொடுப்பாரு. ஆனா இப்ப புதன் சனி பகவான் வந்து வக்கரமா இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க பயப்பட வேண்டாம். அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ உங்களுக்கு இந்த நாலரை மாசம் சனி பகவானும் சப்போர்ட் பண்றாரு. அதனால எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய அமைப்புக்கு இந்த நாலரை மாசம் நல்லாதான் இருக்கும். ஒரு மாசம் போயிடுச்சு, இன்னொரு மூன்றரை மாசம் கண்டிப்பா சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வக்கரத்துல போனதுனால இது ஹெல்த்துக்கு நல்லது, ரெண்டாவது வளர்ச்சிக்கு நல்லது, உங்களோட வாழ்வாதாரத்துக்கு நல்லது. சரிங்களா? இது நீங்க என்னன்றதை அனு அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா?